அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்திகளோடு நான் ஜெஃப்ரி ஜெபதார்ஷன். shakthi டிவி குளோபலூடாக சர்வதேசத்திலிருந்து அனைத்து பாகங்களிலிருந்தும் எங்களோடு நேரடியாக இணைந்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவரையும் நாங்கள் நேரடியாக சந்திக்கிறோம். நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்திகளில் முதலில் எங்களுடைய அவதானம் தலைப்புச் செய்திகளுக்கு. இலங்கையர்கள் பன்னிரண்டு பேர் தமாம் நகரில் நிர்கதி. கடந்த ஆறு மாதங்களில் ஐம்பது கைதிகள் சிறைச்சாலைகளிலிருந்து தப்பியோட்டம். பதினாறு அத்தியாவசிய பொருட்களுக்கான நிர்ணய விலைகள் அறிவிப்பு. பாரத லட்சுமன் கொலை வழக்கின் விசாரணைகள் நிறைவு. செப்டம்பர் எட்டாம் திகதி தீர்ப்பு. நிலக்கரி கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் ஆராய்வதற்கு நியமிக்கப்பட்டுள்ள மூவர் அடங்கிய குழு தொடர்பில் ஊழலுக்கு எதிரான குரல் விமர்சனம். விரிவான செய்திகள். பதினாறு அத்தியாவசிய பொருட்களுக்கான நிர்ணய விலையை அரசாங்கம் இன்று அறிவித்தது. இன்றிரவு இந்த பொருட்களுக்கான விலைகள் வர்த்தமானியில் அறிவிக்கப்பட உள்ளன.
கைத்தொழில் மற்றும் வர்த்தக விவகார அமைச்சு புதிய நிர்ணய விலைகளை அறிக்கையொன்றினூடாக அறிவித்தது. அதன்படி ஒரு கிலோகிராம் கோழி இறைச்சி தோலுடன் நானூற்று பத்து ரூபாய் எனவும் தோலின்றி நானூற்று தொன்னூற்று ஐந்து ரூபாய் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு கிலோகிராம் சிவப்பு பருப்பின் நிர்ணய விலை நூற்று அறுபத்து ஒன்பது ரூபாய் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தாய்லாந்து நெத்தலி ஒரு கிலோகிராம் நானூற்று தொன்னூற்று ஐந்து ரூபாய் எனவும் துபாய் நெத்தலி ஒரு கிலோகிராம் நானூற்று பத்து ரூபாய் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு கிலோகிராம் கடலையின் விலை இருநூற்று அறுபது ரூபாவாக அமைந்துள்ளதுடன் பயறு இருநூற்று இருபது ரூபாவென அரசாங்கம் அறிவித்துள்ளது. நானூற்று எண்பது கிராம் எடை கொண்ட டின் மீனின் நிர்ணய விலை நூற்று நாற்பது ரூபாவாகும். நூற்று ஐந்து கிராம் எடை கொண்ட டின் மீனின் நிர்ணய விலை எழுபது ரூபாவெனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. வெள்ளை சீனி ஒரு கிலோகிராம் தொன்னூற்று ஐந்து ரூபாவெனவும் ஒரு கிலோகிராம் கோதுமை மா எண்பத்தேழு ரூபாவெனவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இறக்குமதி செய்யப்பட்ட பால்மா ஒரு கிலோகிராம் எண்ணூற்று பத்து ரூபாவென அறிவிக்கப்பட்டுள்ளதுடன் உள்நாட்டு பால்மா ஒரு கிலோகிராம் எழுநூற்று முப்பத்தைந்து ரூபாவென நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு கிலோகிராம் உருளைக்கிழங்கு நூற்று இருபது ரூபாவென நிர்ணயிக்கப்பட்டுள்ளதுடன் உள்நாட்டு உருளைக்கிழங்கிற்கு நிர்ணய விலை விதிக்கப்படவில்லை. இதேவேளை ஒரு கிலோகிராம் பெரிய வெங்காயம் எழுபத்தெட்டு ரூபாவெனவும் செத்தல் மிளகாய் ஒரு கிலோகிராமை முன்னூற்று எண்பத்தி ஐந்து ரூபாவிற்கும் விற்பனை செய்வதற்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஒரு கிலோகிராம் கட்டா கருவாடு நிர்ணய விலை ஆயிரத்து நூறு ரூபாவென அறிவிக்கப்பட்டுள்ளதுடன் சாலையா கருவாடு ஒரு கிலோகிராம் நானூற்று இருபத்தி ஐந்து ரூபாவெனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு கிலோகிராம் மாசையின் விலை ஆயிரத்து ஐநூறு ரூபாவாகும். சஸ்டச்சன் மாவின் நிர்ணய விலை ஆயிரத்து ஐநூறு ரூபாவென அரசாங்கம் அறிவித்துள்ளது. இன்றிரவு வர்த்தமானி அறிவித்தல் வெளியான பின்னர் இந்த நிர்ணய விலைகள் உடனடியாக அமுல்படுத்தப்படவுள்ளன.
இறுதி யுத்தத்தின் போது ராணுவத்தினரிடம் சரணடைந்தவர்கள் தொடர்பான ஆட்கொணர்வு மனு மீதான வழக்கு விசாரணை முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது பிரதிவாதிகள் சார்பில் ராணுவ தளபதி அல்லது அவரின் பிரதிநிதியொருவர் நீதிமன்றத்தில் ஆஜராகி சரணடைந்தோர் தொடர்பான முழுமையான விடயங்களை சமர்ப்பிக்குமாறு நீதிபதி உத்தரவு பிறப்பித்துள்ளார். முல்லைத்தீவு மாவட்ட நீதிவான் எஸ் எம் சம்சுதீன் இன்று இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இன்றைய வழக்கு விசாரணையின் போது மனுதாரர்கள் சார்பில் வடமாகாண சபை உறுப்பினர் அனந்தி சசிதரன் உள்ளிட்ட பதினோரு பேர் மன்றில் ஆஜராகியிருந்தனர். பிரதிவாதிகள் சார்பில் ஐம்பத்தி எட்டாவது படைப்பிரிவின் கட்டளை தளபதி மேஜர் ஜெனரல் சாணக்கிய குணவர்தன நீதிமன்றத்தில் ஆஜராகி இன்று சாட்சியம் வழங்கியிருந்தார். இறுதி யுத்தத்தின் போது சரணடைந்தவர்கள் தொடர்பான அறிக்கை ஒன்றும் பிரதிவாதி சார்பில் நீதிபதியிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. எனினும் குறித்த அறிக்கையானது முழுமையற்ற ஒரு ஆவணமாக காணப்படுவதாக அறிவித்துள்ள நீதிபதி அனைத்து விவரங்களும் அடங்கிய முழுமையான ஆவணத்தை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். இறுதி யுத்தத்தின் போது சரணடைந்தோர் தொடர்பான தகவல்கள் தம்மிடம் காணப்படுவதாக பிரதிவாதிகள் சார்பில் அறிவிக்கப்பட்டது. அதற்கமைய இன்றைய தினம் குறித்த அறிக்கை மன்றில் சமர்ப்பிக்கப்பட்டது. எனினும் இந்த அறிக்கையில் முன்னாள் போராளிகள் தொடர்பான தகவல்களும் புனர்வாழ்வளிக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்ட தரவுகள் மாத்திரமே உள்ளடக்கப்பட்டுள்ளதாகவும் நீதிபதி அறிவித்துள்ளார். இதன் காரணமாக முழுமையான அறிக்கை அடுத்த தவணை விசாரணையின் போது நீதிமன்றத்தில் கட்டாயம் சமர்ப்பிக்க வேண்டும் என முல்லைத்தீவு மாவட்ட நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். விசாரணைகளின் பின்னர் இறுதி யுத்தத்தின் போது ராணுவத்தினரிடம் சரணடைந்தவர்கள் தொடர்பான ஆட்கொணர்வு மனு மீதான வழக்கு விசாரணை செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
ஆயிரம் பக்கங்கள் அடங்கிய ஒரு வெகு நேர்த்தியாக செய்யப்பட்ட ஆவணத்தை காட்டினார். அதில் பெயர், விலாசங்கள் போன்ற விடயம் குறிப்பிடப்பட்டிருந்தன. ஆனால் திகதி குறிப்பிடப்படவில்லை. அத்துடன் அந்த ஆவணம் புனர்வாழ்வு ஆணையாளர் நாயகத்தினால் தயாரிக்கப்பட்ட ஒரு ஆவணம். இந்த ஆவணம் இராணுவத்திடம் பின் பாரத்தில் அவருடைய பொறுப்பில் இருந்த ஒரு ஆவணம் அல்ல. புனர்வாழ்வு ஆணையாளரினால் தயாரிக்கப்பட்ட ஒரு ஆவணம். அதை எவரும் உத்தியோகபூர்வமாக ஒரு பிரதியை பெற்றுக்கொள்ளலாம். அதை இந்த நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த ஆவணம் கூட ஒரு அத்தாட்சிப்படுத்தப்பட்ட பிரதியே தவிர அதன் முழு மூல பிரதி அல்ல. போன முறை அந்த தருணத்திலேயே அவர் அளித்த பதில் அதற்கு என்ன நடந்தது? விவரங்கள், அந்த கோவைகள் இராணுவத்திடம் இருக்கின்றன என்று சொன்னார். இப்பொழுது ஐந்து மாதங்களின் பின்னர் நீதிமன்றத்தில் வந்து உரைக்கிறார், எங்கள் அப்படிப்பட்ட ஆவணங்கள் இல்லை. இந்த ஆவணம் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு பின்னர் அதிலிருந்து விடுதலையான, அதாவது கடந்த ஏழு வருடங்களாக சரணடைந்தவர்கள், விடுதலை அடைந்தவர்களின் விவரங்களை அடக்கிய ஆவணமாக காணப்படுகிறது. இதில் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பதாம் தேதிகளில் சரணடைந்த சரணடைந்து காணாமல் போனவர்களின் விவரங்கள் இதில் இல்லை. எனவே எந்த ஆதாரத்தை கொண்டு அவர் குறிப்பிட்ட இந்த மனுதாரர்களின் உறவினர்கள் காணா போனவர்கள் இராணுவத்தின் வசம் இல்லை என்று எவ்வாறு எந்த ஆதாரத்தை வைத்து கூற முடியும் என்று கேட்கப்பட்டது. அதற்கு அவர்கள் தகுந்த பதில் சொல்லவில்லை.
இன்றைய தினமும் நாங்கள் பெரும் எதிர்பார்ப்பில் இந்த இடத்திற்கு வந்திருந்தோம். பெயர் வெளியிடப்படாத சரணடைந்தவர்களுடைய பட்டியலை ராணுவம் என்று கையளிக்கும் நீதிமன்றத்திற்கு என்ற எதிர்பார்ப்புடன் வந்திருந்தோம். அவர்கள் மிக திட்டவட்டமாக சர்வதேசத்தை ஏமாற்றும் வகையிலான ஒரு நடவடிக்கை இன்றும் இங்கு நீதிமன்றில் நிறைவேற்றியிருக்கின்றார்கள். மே மாதம் பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது திகதிகளில் முல்லைத்தீவு மாவட்டத்தின் செல்வபுரத்தில் விடுதலை புலிகளுடைய உயர்மட்ட பொறுப்பாளர்கள் ஆயிரக்கணக்கானோர் லட்சக்கணக்கான மக்களின் முன்னிலையில் சரணடைந்தவர்கள். எனவே அவர்களுடைய பட்டியலைத்தான் வெளியிடுமாறு நாங்கள் கேட்டிருந்தோம். இது மட்டுமல்ல, ஐக்கிய நாடுகள் சபையில் இரண்டாயிரத்தி பத்து பன்னிரண்டு காலங்களில் ஆட்கள் மாறியிருந்தாலும் கூட அரசு பொறுப்பு சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த அரசாங்கம் வெளியிடப்படாதவர்களுடைய பட்டியல் வெளியிடுவதாக சண்டே டைம்ஸ் பத்திரிகையிலும் அந்த காலங்களில் இரண்டு முறை sri lanka பாதுகாப்பு படை அந்த பட்டியலை வெளியிடுவதாக தெரிவித்து, எங்களை போன்றவர்கள் பல பெண்கள் ஜோசப் கேம்ப் உட்பட பல இடங்களில் அவர்கள் அந்த பேப்பரில் தெரிவித்திருந்த இடங்களுக்கு சென்றிருந்த போது அங்கு மிக தெளிவாக ராணுவத்தினர் கூறியது, அது நாங்கள் சும்மா போட்ட செய்தியை ஒழிய நாங்கள் இவ்வாறான பெயர்களை நாங்கள் வெளியிட தயாராக இல்லை என்று கூறி எங்களை அனுப்பியிருந்தார்கள். எனவே இந்த நிலைமை நீண்டு கொண்டிருக்கின்றது. இந்த கால இழுத்தடிப்பு என்பது எங்களுக்கு ஒரு நீதியை பெற்றுத்தர முடியாத நிலைமையை தோற்றுவிப்பதாக நாங்கள் அஞ்சுகின்றோம். எனவே எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இதே அரச தரப்பு சட்டத்தரணியும் பாதுகாப்பு அமைச்சும் இன்னும் ஒரு பட்டியலை, ஒரு பொய்யான பட்டியலை தயாரிப்பதற்கான கால அவகாசத்தை பெற்றிருக்கின்றது.
எங்களுக்கு சர்வதேச விசாரணை தான் முக்கியம். ஏனென்று கேட்டால் இந்த ஏழு வருஷமும் உள்நாட்டு பொறிமுறை என்று சொல்லி எங்களுக்கு எந்த ஜனாதிபதியும் ஒரு நல்ல வார்த்தை எங்களுக்கு விட வேண்டாம், காட்டக்கூடிய இல்லை. இன்றைக்கு சம்பந்தன் ஐயா போட்டிருக்கிறார் பேப்பரில் காரணம் கொண்டும் சர்வதேசம் வந்து இறங்கிறான்னு சொன்னால் சம்பந்தன் ஐயா இதுக்கு பொறுப்பு கூறியிருக்கலாம். அப்போ சம்பந்தன் ஐயா எங்கட புள்ளியார் சரண்டடைஞ்சு அவ்வளோ பேரும் விடாட்டுக்கும் நாங்கள் சர்வதேசத்தை இங்கே கூப்பிடவும் இல்லை, கேட்கவும் இல்லை, எங்களுக்கு வேறு ஒன்றும் தேவையில்லை.
சில கோரிக்கைகளை முன்வைத்து அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் மற்றும் பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் இன்று ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டனர்.
அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் ஏற்பாடு செய்த இந்த எதிர்ப்பு நடவடிக்கை கோட்டை போதிக்கு முன்னால் நேற்று மாலை ஆரம்பிக்கப்பட்டது. மாலபே தனியார் மருத்துவக் கல்லூரியை ரத்து செய்யுமாறும் மாணவ அடக்குமுறையை நிறுத்துமாறும் வலியுறுத்தி இந்த எதிர்ப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. நேற்று மாலை ஆரம்பிக்கப்பட்ட இந்த எதிர்ப்பு நடவடிக்கை இன்று காலை பதினோரு மணி அளவில் நிறைவு பெற்றது.
දැන් මේ වෙනකොට.
நூற்றி எழுபத்தி ஆறு நாட்களுக்கு அதிக நாட்களாக மருத்துவ பீடங்களுக்கு முன்பாக மாணவர்கள் சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார்கள். உண்மையான பிரச்சினையை தீர்க்காது மாணவர்களை கைது செய்து அவர்களை சிறையில் அடைத்து அடக்குமுறையின் ஊடாக இந்த பிரச்சினையை தீர்ப்பதற்கு அரசாங்கம் முயற்சிக்கின்றது. அவ்வாறாயின் அனைத்து சக்திகளையும் ஒன்றிணைத்து எவ்வித அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டாலும் மாலபே சைட்டம் போலி பட்டப்படிப்பு வர்த்தக நிலையத்தை ரத்து செய்யும் வரை தொடர் போராட்டத்தில் ஈடுபடுவதற்கு நாம் தயாராக உள்ளோம்.
இதேவேளை பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் ஆரம்பித்த பணி பகிஷ்கரிப்பு இன்று முன்னெடுக்கப்பட்டது. பேராதனை பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் இன்று முற்பகல் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வரவு செலவு திட்டத்தில் அதிகரிக்கப்பட்ட இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் கொடுப்பனவை அடிப்படை சம்பளத்துடன் சேர்த்தல், நீக்கப்பட்ட மொழித்திறமைக்கான கொடுப்பனவை வழங்குதல் உள்ளிட்ட ஏழு விடயங்களை முன்வைத்து இந்த பணி பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்படுகின்றது.
අපේ විශ්වවිද්‍යාල
අධ්‍යයන කාර්යමණ්ඩලයට අයත් දහතුන
பதிமூவாயிரம் பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் இருக்கின்றனர். இவர்கள் பாரிய அழுத்தங்களுக்கு உள்ளாகி இருக்கின்றார்கள். பல்கலைக்கழக தொழிற்சங்கம் என்ற ரீதியில் இதனை பொருட்படுத்தாது இருக்க முடியாது. தொழிற்சங்கங்களுடன் முறையற்ற கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் அரசாங்கம் கலந்துரையாடியுள்ளதாக எமக்கு தகவல் கிடைத்துள்ளது. தொழிற்சங்க ஒன்றிணைந்த குழுவுடனான கலந்துரையாடலின் ஊடாகவே இந்த நிலையை வழமைக்கு கொண்டு வர முடியும். இன்றைய பணி பகிஷ்கரிப்புக்கு ஏதேனும் பெறுபேறு கிடைக்காவிடில் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் திகதி முதல் தொடர் தொழிற்சங்க நடவடிக்கையை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளோம்.
අඛණ්ඩ වෘත්තීය සමිති ක්‍රියාමාර්ග වලට යන්න.
தமது கோரிக்கைகளை பெற்றுத் தருமாறு வலியுறுத்தி ருகுணு பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் சிலர் கராப்பிட்டிய மருத்துவ பீடத்திற்கு முன்னால் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தென்கிழக்கு பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களும் இரண்டாவது நாளாக இன்றும் பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டனர். தென்கிழக்கு பல்கலைக்கழக நுழைவாயிலுக்கு முன்பாக பதாகைகளை ஏந்தியவாறு ஊர்வலமாக தமது போராட்டத்தை முன்னெடுத்தனர்.
எங்களுடைய எங்களுடைய கோரிக்கைகள் மிகவும் நியாயமான கோரிக்கைகளை நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். அந்த நியாயமான கோரிக்கைக்கு உடனடியாக அரசாங்கம் இதற்கு தீர்வினை பெற்றுக் கொடுப்பதற்கு முன்வர வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்தி சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம்.
இதேவேளை யாழ் பல்கலைக்கழக ஜனநாயக ஊழியர் சங்கம் மற்றும் யாழ் பல்கலைக்கழக ஊழியர் சங்கம் ஆகியன பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இன்று கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பல்கலைக்கழக ஊழியர்களின் ஒரு சாராருக்கு வழங்கப்பட்ட கொடுப்பனவை கண்டித்து நேற்று ஆரம்பிக்கப்பட்ட போராட்டத்தின் தொடர்ச்சியாக இந்த போராட்டம் இடம்பெற்றது.
காப்புறுதி திட்டத்தில் பாரபட்சம் உள்ளது. இங்குள்ள பொது பல்கலைக்கழக ஊழியர்களுக்கு பொதுவான ஒரு காப்புறுதி திட்டம் காணப்படவில்லை. பென்ஷன் திட்டத்திலும் பாரபட்சம் உள்ளது. பல்கலைக்கழக நியமனங்களில் அரசியல் தலையீடை முற்றுமுழுதாக நிறுத்த வேண்டும்.
கடந்த சில மாதங்களாக தமக்கான சம்பளம் கிடைக்காமையினால் சவுதி அரேபியாவில் இருக்கின்ற தமாம் நகரில் உள்ள இலங்கை இலங்கை பணியாளர்கள் சிலர் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டு வருகின்றார்கள்.
கடந்த நவம்பர் மாதம் முதல் தமக்கான சம்பளம் வழங்கப்படவில்லை என தெரிவித்து சவுதியின் தமாம் நகரில் இலங்கையைச் சேர்ந்த பனிரண்டு பேர் எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். கடந்த மே மாதம் மூன்றாம் தேதி முதல் உணவுக்கான கொடுப்பனவும் நிறுத்தப்பட்டுள்ளதாக இவர்கள் குறிப்பிடுகின்றனர். இதேவேளை தமது விடயம் தொடர்பில் சவுதி அரேபியாவில் உள்ள இலங்கை தூதரகத்திற்கு தெரிவித்தும் இதுவரையில் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என இலங்கையை சேர்ந்த தொழிலாளிகள் தெரிவித்தனர். இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் உள்ளிட்ட எட்டு நாடுகளைச் சேர்ந்த ஆயிரத்தி இருநூறு பேர் எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டமை குறிப்பிடத்தக்கது.
நாங்கள் ஸ்ரீலங்கன்ஸ் பன்னிரெண்டு பேர் இதில் பிரச்சனைன்னு சொன்னால் எங்களுக்கு ஏழு எட்டு மாசமா சம்பளம் இன்னும் கிடைக்கவில்லை. அதே போல கடந்த ரெண்டு மாதங்களாக சாப்பாட்டுக்கு கூட காசு கொடுத்து கொண்டிருந்தாங்க, அதையும் நிறுத்திவிட்டார்கள். எனவே எங்களுக்கு மிகவும் கஷ்டமான நிலை இருக்கிறது. ஏற்கனவே நாங்கள் சவுதியில் இருக்கக்கூடிய இலங்கை தூதரத்துக்கு அறிவித்தோம் இமெயில் மூலம். ஆனால் இதுவரையில அவர்கள் எவ்விதமான ஒரு நடவடிக்கை எடுத்ததாக எங்களுக்கு தெரியாது.
எங்களுக்கு இப்போ ஏழு மாசமா சம்பளம் கொடுக்கல, சாப்பாடுக்கு சம்பளம் காசு கொடுக்கல. எங்களோட நிலைமை ஆக மோசமா இருக்கு. இதை பத்தி எங்களோட sri lanka எம்பசிக்கு அறிவிச்சும் அவங்க வந்து எங்களை ஒன்றும் பாக்குற மாதிரி தெரியல. எங்களோட பிரச்சனைகளை தீர்க்கணும்.
இந்த நிலைமை தொடர்பில் நாம் வெளிவிவகார பிரதி அமைச்சர் மனுஷ நாணயக்காரவிடம் வினவினோம். நாளைதான் இது குறித்து கருத்து தெரிவிப்பதாக அவர் கூறினார். இதேவேளை இந்த விடயம் தொடர்பில் நாம் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்திடம் வினவினோம். இது குறித்து ஆராய்ந்து விரைவில் நடவடிக்கை எடுப்பதாக பணியகத்தின் செயற்பாட்டு பணிப்பாளர் உபுல் தேசப்பிரிய தெரிவித்தார்.
මේ සෞදි අරාබිය
இந்த முறைப்பாடு தொடர்பில் தூதரகத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் ஆராய்வதற்கு நாம் தூதரகத்தோடு தொடர்பு கொண்டோம். சவுதியில் உள்ளவர்கள் குடும்ப உறுப்பினர்கள் இலங்கையில் இருந்தால் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் முறைப்பாடொன்றை கட்டாயமாக முன்வைக்க வேண்டும். அவ்வாறு முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டால் உடனடியாக தலையீடு செய்து துரிதமாக பதில் வழங்குவதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். முறைப்பாடு செய்யப்பட்டுள்ள போதிலும் எமது தூதரகத்தில் ஏதேனும் தாமதம் காணப்படுமாயின் அது குறித்தும் ஆராய்ந்து இது தொடர்பில் செயற்படுவோம்.
මේ අවස්ථාවේදී වග බලා ගන්නවා.
பாரத லக்ஷ்மண் பிரேமச்சந்திர கொலை வழக்கு தொடர்பான விசாரணை இன்றுடன் நிறைவடைந்தது. கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் மூவர் அடங்கிய நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் விசாரணைக்குட்படுத்தப்பட்ட இந்த வழக்கின் தீர்ப்பு செப்டம்பர் மாதம் எட்டாம் திகதி அறிவிக்கப்பட உள்ளது.
வார்த்த லட்சுமண் பிரேமச்சந்திர உள்ளிட்ட நால்வரின் கொலை தொடர்பில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் துமிந்த சில்வா உள்ளிட்ட பதிமூன்று பிரதிவாதிகளுக்கு எதிராக இந்த வழக்கு விசாரணை இடம்பெற்றது. ஷிரான் குணரத்ன, பத்மினி என் ரணவக்க, N C B C Moraes ஆகிய நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் வழக்கு விசாரணை இடம்பெற்றது. இதன்போது பிரதிவாதியான துமிந்த சில்வா சிகிச்சைகளுக்காக வெளிநாடு செல்வதற்கு நீதிபதிகளின் அனுமதியை கோரியிருந்தார். அதற்கான விசேட காரணங்கள் முன்வைக்கப்படாமையினால் அந்த வேண்டுகோளை நிராகரிப்பதாக நீதியரசர்கள் குழாம் தெரிவித்தது. செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி தீர்ப்பு அறிவிக்கப்படவுள்ளதுடன் அனைத்து பிரதிவாதிகள் மற்றும் மனுதாரர்கள் சார்பாக எழுத்து மூல சமர்ப்பணங்களை முன்வைக்க முடியும் என மேல் நீதிமன்ற நீதிபதிகள் குழாம் அறிவித்தது.
வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் சிறைச்சாலைகளில் இருக்கும் ஐம்பது கைதிகள் தப்பிச் சென்றுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவிக்கின்றது.
பாரிய குற்றங்களுடன் தொடர்புபட்ட குற்றவாளிகளும் தப்பி சென்ற கைதிகளுக்குள் அடங்குவதாக சிறைச்சாலைகள் திணைக்களத்தின் ஊடக பேச்சாளர் துஷார உபல்தெனிய குறிப்பிட்டார். தப்பிச் சென்ற கைதிகளுக்குள் போதைப்பொருள் குற்றங்களுடன் தொடர்புடையவர்களும் அடங்குகின்றனர். அவர்களை கைது செய்வதற்கு போலீசாருடன் இணைந்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக சிறைச்சாலைகள் ஊடக பேச்சாளர் கூறினார்.
சேத்திரனற்ற மூவரடங்கிய குழு ஒன்றை நியமித்து முறிகள் விநியோகத்தை போன்றோ நிலக்கரி கொடுக்கல் வாங்கல் தொடர்பிலும் விசாரணைகளை மேற்கொள்வதற்கு முயற்சிப்பதாக ஊழலுக்கு எதிரான முன்னணி குற்றம் சுமத்துகிறது. ஆறு மாதங்கள் சென்றும் கணக்காய்வு பிரச்சினைக்கு பதில் வழங்காத நிலையில் மீண்டும் மின்சார சபையிடம் இந்த கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் வினவுமாறு ஊழலுக்கு எதிரான முன்னணி கணக்காய்வாளர் நாயகத்திடம் கேட்டுக் கொண்டுள்ளது.
நிலக்கரியை கொள்வனவு செய்யும் போது இடம்பெற்றுள்ள குளறுபடிகள் காரணமாக ஒன்று தசம் எட்டு பில்லியன் ரூபாவை நாடு இழந்துள்ளதாக தெரிவித்து கணக்காய்வாளர் நாயகம் மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சிடம் தகவல்களை கோரியிருந்தது. இந்த கொடுக்கல் வாங்கல் நீதிமன்றத்தின் மனச்சாட்சிக்கு குந்தகம் விளைவித்துள்ளதாக தனியார் நிறுவனம் ஒன்று தாக்கல் செய்த மனுவினை பரிசீலனைக்கு எடுத்துக்கொண்ட உயர்நீதிமன்றம் கடந்த வாரம் குறிப்பிட்டிருந்தது. இவ்வாறு சுமத்தப்படும் குற்றச்சாட்டுகளுக்கு மத்தியில் பேராசிரியர் K K Y W Perera, பேராசிரியர் லக்ஷ்மன் ஆர் வாட்டவல மற்றும் பேராசிரியர் ஜானக பி ஏக்கநாயக் ஆகியோர் அடங்கிய மூவர் அடங்கிய குழுவினை மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் நேற்று நியமித்தார். குழுவின் உறுப்பினர்களுக்கு நியமன கடிதத்தினை வழங்கியதன் பின்னர் அமைச்சரும் அமைச்சின் செயலாளர் குழுவின் உறுப்பினர்களுக்கு நியமன கடிதத்தினை வழங்கியதன் பின்னர் அமைச்சரும் அமைச்சின் செயலாளர் சுரேன் பட்டகுடா ஆகியோரும் கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். இந்த கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் அமைச்சரவை நியமித்த நிலையியல் கொள்முதல் சபையின் உறுப்பினராக சுரேன் பட்டுகுட செயற்பட்டார். உயர்நீதிமன்றம் மற்றும் கணக்காய்வாளர் திணைக்களம் ஆகியன இரண்டு சந்தர்ப்பங்களில் நிலக்கரி கொடுக்கல் வாங்கலில் மோசடி இடம்பெற்றுள்ளதாக சுட்டிக்காட்டிய போதிலும் குழு ஒன்றை நியமித்து அது குறித்து ஆராய்வது தவறுகளை மறைப்பதற்கான ஒரு முயற்சி என ஊழலுக்கு எதிரான முன்னணி அறிக்கையொன்றை வெளியிட்டு குறிப்பிட்டுள்ளது. உயர்நீதிமன்றம் மற்றும் கணக்காய்வாளர் நாயகம் ஆகியோர் தவறு என சுட்டிக்காட்டுவதற்கு இந்த மூவரடங்கிய குழு முயற்சிப்பதாகவும் அந்த முன்னணி குறிப்பிட்டுள்ளது. உயர்நீதிமன்றம் மற்றும் கணக்காய்வாளர் நாயகத்தின் செயற்பாடுகள் மீயுயர் தன்மை மிக்கதாக அமைந்திருக்கும் சந்தர்ப்பத்தில் மூவர் அடங்கிய குழு ஒன்றை நியமித்துள்ளமையானது வயிற்றோட்டத்திற்கு உரிய சிகிச்சை அளிக்காது கோவணத்தை இறுக்கி கட்டுவது போன்ற செயற்பாடு என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒலிம்பிக் போட்டிகளில் பங்கேற்க உள்ள இலங்கை வீர வீராங்கனைகளை ஊக்குவிக்கும் நோக்கில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள ஒலிம்பிக் சுடர் பேரணி இன்று பயணத்தை ஆரம்பித்தது.
ஒலிம்பிக் போட்டிகளில் பங்கேற்கும் வீர வீராங்கனைகளுக்கு நாட்டின் அனைத்து மாவட்ட மக்களினதும் வாழ்த்துக்களை பெறும் நோக்கில் இந்த பேரணி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வரையறுக்கப்பட்ட கேபிட்டல் மகாராஜா நிறுவனம் மற்றும் newsfirst ஏற்பாடு செய்துள்ள இந்த பேரணிக்கு விளையாட்டுத்துறை அமைச்சு மற்றும் தேசிய இளைஞர் சபைகள் மன்றம் ஆகியன ஒத்துழைப்பு வழங்குகின்றன. சுதந்திர சதுக்கத்தில் இன்று ஆரம்பமான ஒலிம்பிக் சுடர் பேரணியில் சர்வதேச மட்டத்தில் பதக்கம் வென்ற வீர வீராங்கனைகள் கலந்து கொண்டிருந்தனர். இந்த சந்தர்ப்பத்தில் விளையாட்டுத்துறை அமைச்சர் தயாசிரி ஜெயசேகர மற்றும் பாதுகாப்பு செயலாளர் கருணாசேன ஹெட்டியாராச்சி ஆகியோரும் பங்கு பெற்றிருந்தனர். அத்துடன் இலங்கைக்கான பிரேசில் தூதரகத்தின் முதன்மை செயலாளர், கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தின் சிரேஷ்ட அதிகாரிகள் உள்ளிட்ட சிலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர்.
සංවිධානය කරන්නේ sri lanka වෙනුවෙන්
இலங்கைக்காக இந்த மாதம் முழுவதும் இந்த சுடரேந்திய பேரணி பயணிக்க உள்ளது. இலங்கை பிரதிநிதித்துவப்படுத்தி ரியோ டி ஜெனிரோ நோக்கி விரைவில் பயணிக்க உள்ள எமது வீர வீராங்கனைகளுக்கு வாழ்த்து தெரிவிப்பதற்காக இந்த பேரணியை நாம் ஆரம்பித்துள்ளோம். இன்று பயணத்தை ஆரம்பிக்கும் சுடரேந்திய பேரணி நாடு முழுவதும் பயணித்து அனைவரையும் ஒன்றிணைத்து ஒரே நாடென்ற ரீதியில் மீண்டும் ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி கொழும்பில் ஒன்றிணைய உள்ளது.
ලබන අගෝස්තු පස්වෙනිදා කොළඹ සියලු දෙනා එක්සත් කරමින් එකමුතු කරමින් එකම රටක් ලෙස යළිත් ලබන අගෝස්තු පස්වෙනිදා කොළඹට පැමිණ.
sri lankaවේ ක්‍රීඩාව සඳහා ත්‍රිවිධ හමුදාව
இலங்கையின் விளையாட்டுத்துறைக்காக முப்படையினரின் ஒத்துழைப்பு குறித்தே இந்த சந்தர்ப்பத்தில் நான் பேச வேண்டியுள்ளது. முப்படையின் சில வீரர்கள் தகுதி பெற்ற போட்டிகளில் பங்கேற்க உள்ளனர். பாதுகாப்பு அமைச்சர் சார்பில் முப்படையின் வீரர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு அவர்களுக்கு தைரியத்தை ஏற்படுத்தும் வகையில் செயற்பட உள்ளோம். கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தினூடாக முன்னரும் இதனை போன்ற திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. அதனால் இதனூடாக மக்களை தெளிவூட்ட உள்ளதுடன் மக்களுக்கு மத்தியில் விளையாட்டினை கொண்டு செல்லவும் நாம் எதிர்பார்த்துள்ளோம்.
මීට පෙරත් කරලා තියෙනවා. එම නිසා මේ තුලින් රටේ ජනතාව තුළ දැනුවත් කිරීමක්, ජනතාව අතරට ක්‍රීඩාව ගෙන යාමක් අපිට මේ බලාපොරොත්තු වෙන්න පුළුවන්.
විශේෂයෙන්ම කැපිටල් මහරජා ආයතනය හැම වෙලාවකම ලංකාවේ
இலங்கைக்காக ஏதேனும் ஒரு சேவையை முன்னெடுக்க வேண்டுமெனின் அந்த அனைத்து சந்தர்ப்பங்களிலும் கேபிட்டல் மகாராஜா நிறுவனம் முன்னிற்கிறது. இலங்கை வீழ்ச்சி அடைந்துள்ள போதிலும் மீள் எழுச்சி பெறும் போதிலும் கேபிட்டல் மகாராஜா நிறுவனம் நம்முடன் கைகோர்க்கும் நிறுவனம் என்பதை நான் கௌரவத்துடன் நினைவுபடுத்த விரும்புகிறேன். இந்த சந்தர்ப்பத்தில் அனைத்து இலங்கையர்களும் இந்த பேரணியில் பங்கேற்று sirasa ஊடக வலையமைப்புடன் ஒன்றிணைந்து பயணிப்பதனூடாக அவர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்பதை நான் கூறிக்கொள்கிறேன். sirasa நிறுவனத்துக்கு நாம் எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒலிம்பிக்கில் உலகை அதிர்ச்சிக்குள்ளாக்குவதற்கான சக்தி எமது வீர வீராங்கனைகளுக்கு கிடைக்க வேண்டும் என பிரார்த்திக்கிறோம்.
වාසනාව ලැබේවයි කියලා බලමින් අපේ ජාතිය වෙනුවෙන්.
ஒலிம்பிக் போட்டிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் வீர வீராங்கனைகளுக்குள் ஈட்டி எறிதல் வீரர் சுமேது ரணசிங்க, பேட்மிண்டன் வீரர் நிலுக்க கருணாரத்ன, நீச்சல் வீரர் மேத்யூ அபய்சிங்க, இலக்கை குறிப்பார்த்து சுடும் வீரர் மங்கள சமரகுன் ஆகியோர் நம்பிக்கை சுடர் பேரணியின் ஆரம்ப நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர். மரதனோட்ட வீரர் அனுராத இந்திரஜித் குரே, நீச்சல் வீராங்கனை கிமிகோ ரஹீம், ஜுடோ வீரர் சாமர தர்மவர்தன மற்றும் பளுதூக்கும் வீரர் சுதேஷ் பீரிஸ் மற்றும் மரதனோட்ட வீராங்கனை நிலுகா ராஜசேகர் ஆகியோரும் ஒலிம்பிக் போட்டிகளுக்கு தகுதி பெற்றுள்ளனர். இரண்டாயிரமாம் ஆண்டு சிட்னியில் நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டியில் வெள்ளிப்பதக்கம் வென்ற சுசந்திகா ஜெயசிங்க மற்றும் ஒலிம்பிக் போட்டிகளில் பங்கேற்ற ஸ்ரீயானி குலவாங்ச ஆகியோர் ஒலிம்பிக் சுடர் பேரணியை ஆரம்பித்து வைத்தனர். இன்று முதல் இருபத்தி மூன்று நாட்களுக்கு நாடு முழுவதும் பயணிக்க உள்ள இந்த நம்பிக்கை சுடர் பேரணி ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி கொழும்பை வந்தடைய உள்ளது. இலங்கை ராணுவத்தின் பேண்ட் வாத்திய குழுவினர் சுடர் பேரணியின் ஆரம்ப நிகழ்வை அலங்கரித்தனர். இன்று புத்தளத்தை சென்றடைந்துள்ள இந்த நம்பிக்கை சுடர் பேரணி நாளைய தினம் அனுராதபுரத்தை நோக்கி பயணிக்க உள்ளது.
வெளிமட கல்வி வலயத்துக்குட்பட்ட உகிய tamil வித்தியாலயத்தின் சில வகுப்புகளின் கல்வி செயற்பாடுகள் கடந்த திங்கட்கிழமை முதல் தடைப்பட்டுள்ளன.
வெளிமடை கல்வி வலயத்துக்குட்பட்ட ஒகிய tamil வித்தியாலயத்தில் தரம் ஒன்று தொடக்கம் எட்டு வரையான வகுப்புகள் முன்னெடுக்கப்படுகின்றன. மிகவும் தொலைதூரத்தில் உள்ள பின்தங்கிய பாடசாலையான ஒகிய tamil வித்தியாலயத்தில் சுமார் நூற்று நாற்பத்தி எட்டு மாணவர்கள் தமது கல்வி நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றனர். எனினும் இயற்கையின் சீற்றம் இந்த மாணவர்களின் கல்வி நடவடிக்கைகளுக்கு இடையூறாக அமைந்துள்ளது.
கடந்த சில நாட்களாக பிரதேசத்தில் நிலவும் சீரற்ற வானிலையினால் ஒகிய tamil வித்தியாலயத்தின் கல்வி நடவடிக்கைகள் தடைப்பட்டுள்ளன. ஒரு கட்டடத்தில் மாத்திரம் இயங்கும் இந்த பாடசாலையின் கூரைகள் பலத்த காற்றினால் அள்ளுண்டு செல்லப்பட்டுள்ளதோடு கட்டடத்திற்கும் பாரிய சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. சீரற்ற வானிலை மற்றும் மண் சரிவு அபாயத்திற்கு மத்தியில் கல்வி பயிலும் மாணவர்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு வெளிமடை கல்வி பணிமனை பாடசாலையின் சில வகுப்புகளின் கல்வி நடவடிக்கையை நிறுத்துவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளது. எனினும் நான்கு மற்றும் ஐந்தாம் வகுப்புகளைச் சேர்ந்த மாணவர்கள் பாடசாலையின் ஆசிரியர் விடுதிக்காக நிர்மாணிக்கப்பட்டுள்ள கட்டடத்தில் கல்வி நடவடிக்கைகளை தொடர்கின்றனர்.
மக்கள் சக்தி நூறு நாட்கள் மக்களுடன் மக்களுக்காக. மக்களின் பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக ஆரம்பிக்கப்பட்ட மக்களுக்காக மக்களுடன் மக்கள் சக்தி நூறு நாள் திட்டத்திற்கு அதிக நிதியுதவி கிடைத்திருக்கிறது. அரசு நிறுவனங்கள் மற்றும் பல்வேறு தனியார் நிறுவனங்கள் மக்கள் சக்தி நூறு நாள் திட்டத்துடன் ஒன்றிணைந்திருக்கின்றார்கள். மக்கள் சக்தி நூறு நாள் திட்டத்திற்காக எமது வங்கிக் கணக்கில் நூறு ரூபாய் தொடக்கம் மில்லியன் கணக்கான நிதி வைப்பிலிடப்பட்டுள்ளமை விசேடாம்சமாகும். இது தொடர்பான மேலதிக தகவல்களோடு இணைந்து கொள்கின்றார் மக்கள் சக்தி நூறு நாள் திட்ட செயலகத்திலிருந்து ரியாஸ் ஹாரிஸ்.
மக்கள் சக்தி இல்லங்கள் தோறும் திட்டத்தை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். தற்பொழுது மக்கள் சக்தி செயலகத்திலிருந்து நேரடியாக தொடர்பினை ஏற்படுத்துகின்றோம். உங்களுக்கு நினைவிருக்கும், நாட்டின் நாலா பகுதிகளுக்கும் சென்று மக்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சினைகள் தொடர்பில் மக்கள் சக்தி திட்டத்தினுடன் நாங்கள் ஆராய்ந்திருந்தோம். நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் மக்கள் பல்வேறு பிரச்சனைகளை எதிர்நோக்கிறார்கள். அவர்களுக்கு தீர்வுகளை வழங்கும் நோக்கில் தான் newsfirst இந்த திட்டத்தினை ஆரம்பித்திருக்கின்றது. மக்கள் சக்தி இல்லங்கள் தோறும் நூறு நாள் எனும் திட்டத்தினை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். அதன் அடிப்படையில் இந்த மக்கள் சக்தி செயலகத்துக்கு தற்போது நாட்டின் நாலா பகுதியிலிருந்து மக்கள் தொடர்பு கொள்கின்றார்கள். நாங்கள் முன்வைக்கின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை பெற்றுக் கொடுப்பதற்கு மக்கள் தற்பொழுது தங்களது ஒத்துழைப்புகளை வழங்குவதற்கு முன் வந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே உங்களுக்கும் சந்தர்ப்பம் இருக்கின்றது, வறுமை கோட்டின் கீழே வாழ்கின்ற மக்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குவதற்கு. அதன் அடிப்படையில் நாங்கள் மக்கள் சக்தி இல்லங்கள் தோறும் திட்டத்தினூடாக மக்களுக்கு நாங்கள் உதவுவதற்கு மக்களோடு மக்களாக இணைந்து நாங்கள் இந்த திட்டத்தினை முன்னெடுக்கின்றோம். அதன் அடிப்படையில் நாங்கள் நாட்டின் நாலா பகுதிகளுக்கும் சென்று மக்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகளை ஆராய்ந்த அடிப்படையில் அவற்றுக்கு இன்னும் தீர்வுகள் வழங்கப்படவில்லை. எனவே மக்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை வழங்கும் நோக்கில் தான் நாங்கள் மக்கள் சக்தி இல்லங்கள் தோறும் எனும் திட்டத்தினை ஆரம்பித்திருக்கின்றோம்.
மக்கள் சக்தி திட்டத்தினூடாக இல்லங்கள் தோறும் வந்த நாம் உங்கள் பிரச்சனைகளை பதிவு செய்தமை நினைவில் உள்ளதா? மக்களுடன் இணைந்து உங்கள் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நாம் தயார்.
மக்கள் சக்தி நூறு நாட்கள் மக்களுடன் மக்களுக்காக. வாருங்கள், நீங்களும் எம்முடன் கை கோருங்கள். மேலதிக விவரங்களுக்கு துரித தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று நான்கு எட்டு ஒன்பது ஆறு எட்டு ஒன்பது ஆறு. மின்னஞ்சல் hundred days at Maharaja dot L K. முகவரி மக்கள் சக்தி செயலகம், newsfirst, இலக்கம் நாற்பத்தி ஐந்தின் கீழ் மூன்று, பிரேப்ரூக் பிளேஸ், கொழும்பு இரண்டு.
மற்றும் இணையதளம் news first dot L K ஊடாகவும் எமது Facebook, Twitter வலைத்தளங்களூடாகவும் மேலதிக விவரங்களை பெற்றுக் கொள்ளலாம். மக்களுக்கான திட்டங்களை முன்னெடுப்பதற்காக உங்களது நிதியுதவியை மக்கள் சக்தி செயலகத்தின் நேஷன்ஸ் ட்ரஸ்ட் வங்கிக் கணக்கில் வைப்பு செய்ய முடியும். கணக்கிலக்கம் பூஜ்ஜியம் ஒன்று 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 பூஜ்ஜியம் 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 இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் ஒன்று. முல்லைத்தீவு முறிப்பு குளம் பல வருடங்களாக புனரமைக்கப்படாமையினால் தாம் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டுள்ளதாக விவசாயிகளும் மக்களும் தெரிவிக்கின்றார்கள்.
ஆயிரத்தி இருநூறு ஏக்கருக்கும் மேற்பட்ட விவசாய நடவடிக்கைகளுக்கு நீர்ப்பாசனம் செய்யும் முறிப்பு குளமே இது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் கரைதுறைப்பற்று பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள இந்த முறிப்பு குளமானது பல வருடங்களாக புனரமைக்கப்படாமையினால் விவசாயிகள் பல சிரமங்களை எதிர்கொள்வதாக கவலை வெளியிடுகின்றனர். இக்குளத்துக்கு அலைதாங்கி கற்கள் உரிய முறையில் இடப்படாமையினால் குளக்கட்டின் உட்பகுதி அரிப்புக்குள்ளாகியுள்ள நிலையில் ஆபத்தான நிலையில் காணப்படுவதாக விவசாயிகள் குறிப்பிடுகின்றனர்.
வடக்கன் வசந்தத்தில் சரியான நிதிகள் ஒதுக்கி இந்த குளங்களை புனரமைத்து தாரதாக நாங்கள் அறிஞ்சோம். சாதுவா நியூஸ்லேயே அறிஞ்சோம், இப்படி குளங்கள் எல்லாம் சீரமைக்க போதான் வடக்கன் வசந்தம் என்று சொன்னாங்க. ஆனால் உயர் அதிகாரிகள் வந்து வந்து போகணும், மற்ற எங்கட அமைப்புகள் எங்கட எம்பிமாரும் வந்து பார்த்துட்டு போகணும் ஒழிய எங்களுக்கு ஒன்றும் சோறு தாரதா காண இல்லை. வந்து வந்து பார்த்துட்டு அவையில் போகணும். இதுவரையில நான் எந்த வயதுக்கு, எனக்கு வயது அறுபத்தொரு வயது, அறுபத்தொரு வயதுக்குள்ள நாங்கள் கணக்க கண்ட நாங்கள். ஆனால் எங்கட அமைப்புகளும் எங்கட எம்பிமாரும் வந்து வந்து பார்த்துட்டு போகணும். என்னத்துக்கு வருகிற நீ எலெக்ஷன் வர போதா அதுக்கு இருக்கா வருவினம் மிஞ்சாலே இருக்கா குளங்கள் பார்க்கறதுக்கு வந்துட்டு போகணும்.
வடக்கின் வசந்தம் திட்டத்தின் கீழ் விவசாயத்துறையை மேம்படுத்த ஒதுக்கப்பட்ட மூவாயிரத்து முன்னூற்றி அறுபது மில்லியன் ரூபாவுக்கு நேர்ந்தது என்ன? முறிப்பு குளம் அந்த திட்டத்தில் உள்வாங்கப்படாமைக்கான காரணம் என்ன? வடக்கின் வசந்தம் திட்டத்தில் இடம்பெற்ற மோசடி தொடர்பில் மாகாண மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கேள்வி கேட்பதன் மூலமே அதற்கான பதிலை பெற்றுக் கொள்ள முடியும் என விவசாயிகள் சுட்டிக்காட்டுகின்றனர். இடம்பெற்றுள்ள மோசடி தொடர்பில் மாகாண மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மௌனம் சாதித்து இந்த விடயத்தை தவிர்த்து வருவது மக்கள் மத்தியில் விமர்சனத்தை ஏற்படுத்தியுள்ளது.
தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான அமெரிக்காவின் உதவி ராஜாங்க செயலாளர் நிஷா பிஷ்வால் இன்று கிழக்கு மாகாணத்துக்கு விஜயம் செய்து பல்வேறு தரப்பினரையும் சந்தித்தார்.
தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான அமெரிக்காவின் உதவி ராஜாங்க செயலாளர் நிஷா பிஸ்வால் மற்றும் ஜனநாயகம் மற்றும் மனித உரிமைகள் தொடர்பிலான அமெரிக்காவின் உதவி ராஜாங்க செயலாளர் டாம் மெலினோவ்ஸ்கி ஆகியோர் இன்று திருகோணமலை திருக்கோணேஸ்வரம் கோயிலுக்கு சென்றிருந்தனர். இலங்கைக்கான பதில் அமெரிக்க தூதுவர் ரோபர்ட் ஹில்டனும் இந்த விஜயத்தில் இணைந்திருந்தார். இங்கு நடைபெற்ற பூஜை வழிபாடுகளிலும் இவர்கள் கலந்து கொண்டிருந்தனர். அதன் பின்னர் அமெரிக்க பிரதிநிதிகள் கிழக்கு மாகாண ஆளுநர் ஆஸ்டின் பெர்னாண்டோவையும் அவரது இல்லத்தில் சந்தித்தனர். அதனையடுத்து கிழக்கு மாகாண முதலமைச்சர் அலுவலகத்தில் மாகாண முதலமைச்சர் ஹாஃபிஸ் நசீர் அகமது மற்றும் மாகாண சபை உறுப்பினர்களை அமெரிக்க உதவி ராஜாங்க செயலாளர்கள் சந்தித்தனர். எனினும் இந்த சந்திப்பை ஒளிப்பதிவு செய்வதற்கு ஊடகங்களுக்கு அனுமதி வழங்கப்படவில்லை.
மாகாணத்திலே எவ்வாறு யுத்தத்துக்கு பின்னால் இடம்பெற்ற செயல் திட்டங்கள் சம்பந்தமாகவும், வருகிற கான்ஸ்டிடியூஷனல் ரிஃபார்ம் எவ்வாறு அதற்கான ஆலோசனைகள் என்ன, எங்களுடைய ஆலோசனைகள் என்ன என்பது சம்பந்தமாகவும், பதிமூன்றாவது அரசியல் சட்ட திருத்தத்தில் இருக்கின்ற போலீஸ் அதிகாரங்கள், காணி அதிகாரங்கள்.